அனைவருக்கும் வணக்கம். இன்று என்னுடைய இஷ்ட தெய்வமாகிய முருகனை பற்றிய பாடல். வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அன்று சினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி, அன்று சினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, என்றும் நடமாடும் துணையாக வருவாண்டி, என்றும் நடமாடும் துணையாக வருவாண்டி, அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தந்தன்னில் குளிப்பாண்டி, பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தந்தன்னில் குளிப்பாண்டி, காலார மலையேற வைப்பாண்டி, காலார மலையேற வைப்பாண்டி, கந்தா என்றால் இங்கு வந்தேன் என்று, கந்தா என்றால் இங்கு வந்தேன் என்று சொல்லி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி, பழனி மலையாண்டி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனும் வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, முருகன் செல்வாக்கு எவர்க்கேனும் வருமோடி. முருகன் செல்வாக்கு எவர்க்கேனும் வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனும் வருமோடி. பக்தர்கள் தினந்தோறும் பலர் கூடி, பக்தர்கள் தினம்தோறும் பலர் கூடி, திருப்புகழ் பாடி கொண்டாடி வருவாடி, திருப்புகழ் பாடி கொண்டாடி வருவாடி.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி. நன்றி.